பூரிராம்ல பழங்கால கோயில்கள் மட்டும் இல்லை, இங்க செயலற்ற எரிமலைகள், காடுகள் நிறைந்த ஒரு அழகான மாகாணம். கவுக்ரதாங் வனப்பகுதி பசுமை கொஞ்சர செயலற்ற எரிமலையை ஒட்டி இருக்கிற ஒரு அழகான வனப்பகுதி. இது போன்ற பல அம்சங்கள் நிறைஞ்சது தான் பூரிராம். இந்த மாகாணத்தில் கிட்டத்தட்ட 900 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு காடுகள் இருக்கு. தென்கிழக்கு ஆசியாவோட சிறந்த வன வழித்தடங்கள்ல ஒன்றான தாப்ரியா தேசிய பூங்கா மற்றும் தாங்யாய் வனவிலங்கு சரணாலயம் போன்ற பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை கொண்டது. அது மட்டும் இல்லைங்க, பூரிராம் பறவைகளுக்கான ஒரு புகலிடமா இருக்கு. சானாம்பின் மற்றும் ஹுவாய்தலாத் ஈர நிலங்கள்ல வாத்துகள், ஐபிஸ் மற்றும் அரிய சாரஸ் கிரேன் கூட ஒவ்வொரு குளிர்காலத்துக்கும் வருது. இங்க இருக்கிற டாங்யாய் வனப்பகுதியில அடிக்கடி கூட்டம் கூட்டமா யானைகள் கடக்கிறத பார்க்க முடியும். எரிமலைகள் முதல் செழிப்பான ஈரநிலங்கள் வரை வரலாறு மற்றும் இயற்கை அருகருகே வாழ்ற ஒரு அரிய இடம்தாங்க பூரிராம். பூரிராம்க்கு நான் வந்ததும் முதல்ல சாலாக் முவாங்பாக்னு அழைக்கப்படுற பூரிராம் நகரத்தூண் கோயிலுக்கு தான் போனேன். பொதுவாக தாய்லாந்தில் இது மாதிரி நகரத்தூண்களை வழிபடுற வழக்கம் இருக்குங்க. நிறைய நகரங்களில் இது மாதிரி நகரத்தூண் மற்றும் நகரத்தூண் கோயில்களை பார்க்கலாம். பொதுவாக சியாம் சக்ரி வம்ச ஆட்சியின் போது ஒரு நகர கட்டமைப்பதற்கு முன்னாடி அந்த நகர ஆன்மாவை குறிக்கிற விதமாக ஒரு தூணை எழுப்புவாங்க. மக்களோட பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாக இந்த தூணை வழிபடவும் செய்கிறாங்க. காலப்போக்கில் இந்த தூண்களுக்கு கோயில்களையும் கட்டி எழுப்ப தொடங்கிட்டாங்க. இப்படி தாய்லாந்து முழுவதும் பல ஊர்களில் நகரத்தூண் கோயில்களை பார்க்கலாம். நகரத்தோட மையத்தில் இந்த கோயிலை 1969 தான் கட்டுனாங்க. இந்த இடத்துக்கு அருகேயே ஒரு காலத்தில் 10ஆம் நூற்றாண்டு கெமுர் கோயில் ஒன்று இருந்ததாகவும் இங்கே அகழ்வாய்வு செஞ்சபோது ஒரு சிவலிங்கம் கிடைச்சதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிற பழமையான நகரத்தூணுக்கு கோயில் எழுப்பணும்னு முடிவு செஞ்சப்போ அதுக்கு இந்த புனிதமான இடம்தான் சரியாக இருக்கும்னு தேர்வு செஞ்சாங்க. அதோட அந்த கோயிலை பாரம்பரிய கெமூர் பாணியிலேயே கட்டுனாங்க. இங்கே நடுவில் இருக்கிறது தான் பூரிராமோட நகரத்தூண். பூரிராமுங்கிற சொல்லுக்கே மகிழ்ச்சியான நகரம்னு பொருள். இந்த கோயிலை சுற்றி நான் பார்த்துட்டேன். ஆனால் இங்கே முன்பு அகழாய்வில் கிடைச்ச சிவலிங்கம் எங்கேயுமே இல்லை. பூரிராம சுற்றி இருக்கிற வேறு இடங்கள்ல இதை தேடி பார்க்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.